Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேட்பாளர் அறிவிப்பிற்கு பிறகு முதன் முதலாக கோவை வந்தடைந்த திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரம்மாண்ட வரவேற்பளித்த கோவை தொகுதி பொதுமக்கள், இதை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நேற்று விமான நிலையம் வருகை தருகிறார் என்ற செய்தியை அறிந்து கோவை விமான நிலையத்தில் பெரும் திரளாக கூடிய கோவை தொகுதி பொதுமக்கள் மற்றும் கட்சியினர், கூட்டணி கட்சியினர் மற்றும் தோழமை கட்சியினர் ஒரு பிரம்மாண்ட வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். மிக பிரம்மாண்ட வரவேற்பு அது. அதாவது எதிரே நிற்கும் திமுக வேட்பாளருக்கும் அதிமுக வேட்பாளருக்கும் வயிற்றில் புலியை கரைத்திருக்கக்கூடிய அளவிற்கு அந்த வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். அந்த காணொலியை இப்போ நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
இந்த வண்டி எடுண்ணா, இந்த வண்டி எடுக்க சொல்லுங்க.
பார்த்தீங்களா, இது ஒரு நடிகருக்காக கூடிய கூட்டம் கிடையாது, மக்களின் நம்பிக்கை நாயகனுக்காக கூடிய கூட்டம், மக்களின் வாழ்க்கையை மாற்ற வந்த தலைவனுக்காக கூடிய கூட்டம் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை அவர்கள், செய்தியாளர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னண்ணே நீங்களே திடீர்னு நின்ட்டீங்க கோயம்புத்தூரில் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அண்ணாமலை அவர்கள் பதிலளிக்கிறார். என்ன பதிலளித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கட்டளையிட்டு இருக்கிறார், பிரதமர் சொன்னார் நான் செய்கிறேன், அவ்வளோதாங்க. பிரதமர் சொல்லை எப்போதும் தட்ட மாட்டேன் அப்படின்றதையும் ஆணித்தனமாக அந்த இடத்தில் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் நான் டெல்லி அரசியலுக்கு போக மாட்டேன், தமிழகத்தில் தான் இருப்பேன் என்ற குண்டையும் தூக்கி போட்டிருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
நான் இப்ப வந்து நீங்க வந்து டெல்லி அரசியல தனக்கு விருப்பம் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் தான் விருப்பம்னு ஏற்கனவே கடந்த முறை பேட்டியில சொல்லியிருந்தீங்க கோயம்புத்தூர்ல.
இப்பொழுது அதே தான் சொல்றேன், இப்பொழுது அதே தான் சொல்றேன், இப்பொழுது அதே தான் சொல்றேன். டெல்லி அரசியலில் இருக்க விருப்பமில்லை, தமிழக அரசியல் தொடர்ந்து இருப்பேன். நீங்க கேட்க சொல்றேன். மோடி அவர்கள் போட்டியிட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார், அதற்காக போட்டியிடுகின்றேன். மோடி அவர்களுடைய உத்தரவை மதிக்க தெரிந்தவன் நான். குறிப்பாக தமிழகத்தில் வளர்ச்சி எல்லா இடத்துக்கும் வரணும். 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் பொழுது மக்கள்கிட்ட நாங்க காட்டணும். எதை காட்டுவோம்? மக்கள்கிட்ட, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள்கிட்ட காட்டணும். 1.5 ஆண்டுகள் 2 ஆண்டுகள்ல என்ன மாற்றம் தமிழகத்திற்கு வந்திருக்குன்னு நாங்க காட்டணும். அது காட்டினா மட்டும்தான் 2026 தமிழகத்தில் 234 தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய நண்பர்கள் அங்கே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அதனால் இது மோடி அவர்களுடைய உத்தரவு. மோடி அவர்களுடைய உத்தரவுக்கு நான் கட்டுப்பட்டவன். கோயம்புத்தூரிலே போட்டியிட வேண்டும், கோயம்புத்தூர்ல போட்டியிட. நான் ஏற்கனவே சொன்னது போல என்னுடைய அரசியல் தமிழகத்தில் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா 2026 தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்க முற்படும் பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த கிடைக்கக்கூடிய 2 ஆண்டுகள்ல அந்த நகரம், அந்த கிராமம், அந்த தொகுதியினுடைய பொலிவை மாற்றி ஒரு வளர்ச்சியிலே வைத்திருக்கின்றார். அதனால மோடி அவர்களுடைய நீண்ட நெடிய திட்டம் இது.
ஏன்னா மோடி அவர்கள் தமிழகத்துக்கு இத்தனை நாள் வர்றாங்க, ஏன்னா எம்பிக்கா வர்றாங்கன்னு நினைச்சீங்களா? மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வருவது 2026 ஆட்சி அமைப்பதற்கு. 400 எம்பிக்களை பெற்று நாங்கள் ஆட்சி அமைத்தாலும் கூட எங்களுடைய குறி 2026 நோக்கி மோடி அவர்கள் தெளிவா இருக்கிறார். ஆனால் இப்ப கிடைக்கக்கூடிய எம்பி மக்களுக்கு நாங்கள் வேலை செய்து காட்ட வேண்டும், அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை கொண்டு வரணும். கோயம்புத்தூரை அடிப்படையிலிருந்து மாற்ற வேண்டும். ஒரு ஒரு தொழில் நகரமும் ஏன் பாரதிய ஜனதா கட்சி நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் திருப்பூர்ல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் சென்னையில 3 இடத்துல நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் பெரிய நகரத்தில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் மதுரையில நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி ஏன் தென் பகுதியில் நிக்குது? பாரதிய ஜனதா கட்சி எதற்கு மத்திய பகுதியில் இருக்கு? பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தனியாக 23 இடத்துல போட்டியிடும்? அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் மாற்றி காட்டுகின்றோம், சபதம் எடுத்திருக்கின்றோம், அடியோடு தமிழகத்தை மாற்றி காட்டுகின்றோம். வளர்ச்சினா என்ன? முதன் முதலா தமிழக மக்களுக்கு மக்களாக உழைத்து வளர்ச்சியை பார்த்திருக்காங்க. கோயம்புத்தூர், திருப்பூர்லாம் பீனிக்ஸ் பறவையை போல அவர்களுடைய உழைப்பு. முதன் முதலாக அரசு சேரும் பொழுது வளர்ச்சி என்ன என்பதை தமிழகத்தினுடைய சொந்தங்கள் 2024 26 வரைக்கும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல் தான் இருப்பேன். டெல்லி அரசியல் எனக்கு பிடிக்காத, அங்க போக மாட்டேன். எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆணை தமிழகத்தில் 2026க்கு வர வேண்டும் என்றால் இந்த 2 ஆண்டுகள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 700 செல்ற நாள்ல முழுவதுமாக அடிப்படையோடு தமிழக அரசியலை மாற்றுவது மட்டுமில்ல, வளர்ச்சி, நிஜ வளர்ச்சினா என்ன நாங்கள் காட்டப் போகின்றோம். தெளிவான ஒரு பார்வையோடு எல்லோரும் களமிறங்கியிருக்கின்றோம்.
எதிர்கட்சிகளுக்கு ஒரு நினைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படின்னாச்சும் எம்பி ஆக்கி இந்த மனுஷனை கொண்டு போயிருங்க டெல்லி, எங்களால் முடியலையா அப்படின்னு. அப்படியெல்லாம் முடியாது. அவர் தமிழக மக்களின் காவல் தெய்வம், ஓகேங்களா? இங்கே தான் இருப்பார் தமிழக முதல்வர் திரு அண்ணாமலை அவர்கள் மட்டும்தான் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்து பேசிய அண்ணாமலை அவர்கள், நல்லா கேட்டுக்கோங்கய்யா, இந்த தேர்தலில் ஓட்டுக்கு ஒத்த ரூபாய் கூட நான் காசு கொடுக்க போவதில்லை. மக்களை நம்பி, முழுவதுமாக மக்களை நம்பி நிற்க போகிறேன். எதிர்க்கட்சிகளோ கோடிகளை கொண்டு வந்து கொட்டுவார்கள், ஆனால் சவால் விடுகிறேன், கோவை மக்கள் இந்த தேர்தலில் மாற்றத்தை கோவையிலிருந்து தொடங்குவார்கள் அப்படின்றதையும் அந்த இடத்தில் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலி பார்த்துட்டு வாங்க.
அதனாலதான் இன்னைக்கு நான் சொல்றேன், எல்லா அமைச்சர்களும் இங்க இருப்பாங்க, பணத்தை கொண்டு வருவாங்க, நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கோயம்புத்தூர்ல செலவு பண்ணுவாங்க. ஆனா அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் அண்ணாமலை கொடுக்க மாட்டான். நீங்க பாருங்க, அடுத்த 40 நாள் பாருங்க, ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது, நத்திங். மக்களை நம்பி கோயம்புத்தூர்ல இருந்து மாற்றம் ஆரம்பம் என்று நம்பி பத்திரிகை நண்பர்கள் பூத கண்ணாடி போட்டு பாருங்க. பாரதிய ஜனதா கட்சி இந்த முறை எதுவும் செலவு பண்ண போறது. தமிழக வரலாற்றிலே செலவு குறைந்த தேர்தலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் இருக்க வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தோடு வேட்பாளராக வந்திருக்கு. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் இது போன்ற தேர்தல் செலவு இல்லாமல் ஒரு தேர்தல் நடத்த வேண்டும், மக்களுக்கு உண்மையான ஜனநாயகத்தை காட்ட வேண்டும். நெக்ஸ்ட் மீடியா நண்பர்கள்ட்ட சொல்றது, அடுத்த 40 நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். நான் சவால் விடுகின்றேன், எதிர்கட்சி நண்பர்கள் 33 மாதமாக சம்பாதிச்ச ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பணத்தை வந்து கொட்டுங்க, எல்லாத்தையும் இறக்குங்க, எல்லா அமைச்சர்களையும் கொண்டு வந்து கேம்ப் போடுங்க, முதலமைச்சரை வந்து தங்க வைங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் இந்த முறை தமிழக அரசியலினுடைய மாற்றத்தை ஜூன் 4ஆம் தேதி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அதை ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீங்களும் நானும் சாட்சியாக இருப்பேன். நான் ஏதோ பெரிய வேட்பாளர் அப்படிலாம் பார்க்காதீங்க. நான் கோயம்புத்தூரை மக்களை நம்பி அவர்களோடு சேர்ந்து மாற்றம் இங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும். 2 ஆண்டுகள்ல இந்த மாற்றம் தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக.
அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை பற்றி கேட்குறாங்க அண்ணாமலை அவர்களிடம். அதற்கு அண்ணாமலை கிண்டலாக பதிலளித்திருக்கிறார். திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கேலி கூத்தா இருக்குங்க. அடுத்த எலெக்ஷனில் பாருங்கள், இந்த முறை வந்து 75 ரூபா 65 ரூபா பெட்ரோல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்த எலெக்ஷனில் பாருங்கள், பெட்ரோல்லாம் வந்து உங்கள் வீட்டுக்கே வந்துடும், இலவசம், பைப் போட்டு உங்கள் வீட்டுக்கே விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு கிண்டல் செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, திமுக தேர்தல் அறிக்கை பேப்பர் கிடைச்சதுன்னா டாய்லெட் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் பொட்டலம் கட்டலம் கட்டணும்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு மட்டும்தான் அந்த தேர்தல் அறிக்கை உதவும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறார். அந்த காணொலி கேட்டுவாங்க.
திமுக தேர்தல் அறிக்கை என்ன, திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும், அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை, அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப் அடிச்சு சிலிண்டர் 100 ரூபா குறைக்கணும்னு சொன்னா 500 ரூபான்னு போடுவோம், பெட்ரோல் 5 ரூபான்னு சொன்னா 30 ரூபான்னு போடுவோம். இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க. 2026 தேர்தல் பெட்ரோல் இலவசமா கொடுப்போம் பாருங்க. 2026 தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம். வீட்டுல பைப் போட்டு விட்டுருவோம், நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓசை போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும். அதனால சகோதர சகோதரிகளே, வீட்டுல Toilet Paper இல்லை என்றால் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பயன்படுத்துங்க. பொட்டணம் கட்டுறதுக்கு வீட்டுல நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கிழிச்சு பொட்டணம் கட்டுங்க. அதனால் சகோதர சகோதரி,
அடுத்து பார்த்தீங்கன்னா பாஜக வேட்பாளர்கள் 19 பேர்த்த அறிவிச்சிருக்கோனே, அவங்க மேலே ஒரு ஊழல் புகார் இருக்கான்னு ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு சவால் விட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தருமபுரி வெற்றி வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்களையும் சொல்லி கிளம்பியிருக்கிறார் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்.
இந்த கட்சி எங்கிட்ட கேட்கணுமா, இல்ல மணல் கடத்தினவன் தம்பி வேட்பாளர் அவங்ககிட்ட போய் கேட்கணுமா, இல்ல ஆளே இல்லாம ஒரு ஒரு ஊரா போய் தொலாவி வேட்பாளர் போட்டிருக்காங்க அவங்ககிட்ட கேட்கணுமா? இங்க இருக்கக்கூடிய 19 வேட்பாளர்கள் ஒருத்தருடைய ப்ரொஃபைல பாருங்க. இவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்பதற்கு தகுதி இருக்காங்களான்னு செக் பண்ணுங்க. நீங்க செக் பண்ணுங்க. 19 வேட்பாளரை பார்த்து எப்படிப்பட்ட வேட்பாளர்கள் நிற்கின்றார்கள்? அரசியல் களத்தில் அந்த 19 பேருக்கு மேல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா? இல்ல 19 பேர்த்துடைய பர்சனல் லைஃப், 19 பேர் வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள், 19 பேரை பார்த்துட்டு அந்த கேள்வி கேளுங்க. அதே போல மற்ற கட்சி நண்பர்கள் வலை வீசி வேட்பாளரை பிடிச்சி வந்திருக்கிறாங்க. யாருமே நிக்காம ஓடிட்டாங்க. வலை வீசி வேட்பாளரை மாத்துறாங்க. நாமக்கல் வேட்பாளர், இன்னும் சொல்ல நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சியுமே வேட்பாளர் மாத்துவாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தெளிவாக இருக்கின்றோம். தமிழக மக்களுக்கு எங்களுடைய கட்சியின் சார்பாக நிற்க வைத்திருக்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவருமே முத்தான உங்களுக்கு பணி செய்து அதன் மூலமாக அரசியல் மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய வேட்பாளரை நிற்க வச்சிருக்கோம்.
தருமபுரியில சௌமியா அன்புமணி நிக்க வச்சிருக்காங்க, மாத்திருக்காங்க.
இதை வரவேற்கின்றேன். காரணம், சௌமியா அன்புமணி அவர்கள் குறிப்பாக சுற்றுச்சூழல்ல நிறைய வேலை செஞ்சிருக்காங்க, நிறைய வேலை செஞ்சிருக்கிறாங்க.
வாரிசு அரசியல்.
எல்லோருடைய அனுபவமும் நம்முடைய தமிழக அரசியலுக்கு வரட்டும், அது பயன்பட வேண்டும், அதன் மூலமாக தமிழகத்தினுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும். அதனால் சகோதரி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தருமபுரியினுடைய வெற்றி வேட்பாளராக அவர்கள் வருவார்கள்.
இந்த 2G வழக்கு வந்து தேர்தல் நேரத்தில் எடுத்திருக்காங்க.
சத்தமா கேளுங்கண்ணா, சத்தமா கேளுங்க.
பதவியில் இருந்தவர்கள், ஆளுநராக இருந்த அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், எம்எல்ஏவாக இருந்த நயினார் நாகேந்திரன் போன்றவர், அவர்களை ராஜினாமா பண்ண வச்சுட்டு தேர்தல் களத்துல இறக்குவதற்காக என்ன காரணமா?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, 2024 வேலை செய்து காட்ட வேண்டும். மோடி ஐயாவுடைய தெளிவான திட்டம். முதல்ல அப்படித்தாங்க நான் ஆரம்பிச்சேன். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒரு ஒரு தொகுதி கொண்டு வரணும், எல்லா அடிப்படை விஷயத்தை மாத்தணும், தமிழ்நாடு முழுவதுமே 2 ஆண்டுகள்ல வளர்ச்சி பணியை கொண்டு வரணும். சோ மோடி ஐயா அவர்கள் 2024 பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களுடைய வேலையை 2024 அசம்பிளி தேர்தலுக்கு பயன்படுத்த போறாங்க. ஒரு பெரிய திட்டத்தோடு களத்தில் இருக்கின்றோம். அனுபவம் வேண்டும், இளமை வேண்டும், நேர்மை வேண்டும், எல்லாம் வேண்டும் என்று 19 வேட்பாளர்களும் கூட அதன் அடிப்படையிலே கொண்டு வந்திருக்கிறார்.
பிரதமர் ரோட் ஷோல பத்து குழந்தைகள் மீட்கப்பட்டதா சொல்லி வழக்கு.
ஐயா, நான் இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. கோவையில் அண்ணாமலை வெற்றி பெற்றால் அந்த வெற்றி கோவைக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, தமிழகத்திற்கு கிடைத்த வெற்றி, தமிழக மக்களுக்கு கிடைத்த வெற்றி, வருங்கால சந்ததியினருக்கு, வருங்கால பிள்ளைகளுக்கு கிடைத்த வெற்றி என்பதை மனதில் வைத்துக்கொண்டு கோவை மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.